எனதான்பு நேயர்களே வணக்கம் உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேசராசி என்பர்களே உங்களை அன்போடு இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன் முதலில் என்னுடைய அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு எல்லா வளங்களையும் குறிப்பாக அற்புதமாய் அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானம் நிச்சயமாக லாபத்தை தரக்கூடிய நிலையிலே உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய பொது பலன்களை மேஷ ராசி லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மேஷமாக இருந்தால் பொதுவாக பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை கணித்து உங்களுக்கு தருகின்றேன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பெல்பட்டன் அழுத்துங்கள் பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் மேஷ ராசி என்பர்களே இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபது நாள் இருபத்தி நாலு முழுவதுமே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அதே போல உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலைக்கும் செவ்வாய் தான் ஆட்சிநாதன் நீச்சம் பெற்று நான்கிலே இருக்கிறார் எட்டாம் இடத்து அதிபதி ராசிக்கு அதிபதி நான்கிலே நீச்சம் பெறுவது என்பது பல நிலைகளிலே அனுகூலங்களை தரும் சில நிலைகளிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் பதிவினுடைய இடையிலே கவனம் எதிலே இருக்க வேண்டும் என்பதை பற்றி நிச்சயமாக பேசுவோம் இந்த அற்புதம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார் சனி பகவான் லாபத்தை தர தயாராக இருக்கிறார் உங்களுடைய ராசியின் மீது சனி பகவானுடைய பார்வை என்பது இருக்கிறது இப்போது எந்த ஒரு விதமான லாபம் என்றாலும் கூட அதை நிச்சயமாக ஒரு சுப விரயமாக நீங்கள் மாற்றி வைத்துக் கொண்டால் மிகப்பெரிய வெற்றி எப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் என்னவென்றால் குருவினுடைய பார்வை பலம் அஷ்டமஸ்தானத்துல இருக்கு அங்கு செவ்வாயினுடைய வீடு அந்த செவ்வாயினுடைய வீட்டின் மீது சனி பகவானுடைய பார்வையும் இருக்கு அஷ்டமஸ்தானத்திலே உதாரணத்துக்கு ஒரு சிறிய வைரக்கல்லை நீங்கள் வாங்குகிறீர்கள் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு கூட கல் கிடைக்கும் வைரக்கல் ஐம்பதாயிரத்துக்கும் கிடைக்கும் ஐந்து லட்சம் ஐந்து கோடிக்கும் கிடைக்கும் என்ற அளவிற்கு வாங்கி அதை வைத்து விடுகிறீர்கள் மறை வைத்து விடுகிறீர்கள் வீட்டில் ஒரு மூலையிலே அதை போட்டு புதைத்தே வைத்து விட்டாலும் கூட மறைந்திருக்கக்கூடிய நிலையாக அது மாறும் அது வருங்காலத்திலே மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தரக்கூடிய விஷயமாக மாறிவிடும் அதாவது ஏதேனும் ஒரு சிறிது முதலீடு கூட பெரிதாக உங்களுக்கு பணத்தை தரும் ஆகையினாலே இந்த ஒரு அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கிறது இதை கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும் அதே போல் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார் என்றால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய தாயார் உங்களுடைய குழந்தைகள் இவர்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை இந்த எந்த விதமான ஒரு உடல் என்றாலும் நீங்களே ஒரு சுய பரிசோதனையின் அடிப்படையிலே ஒரு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடுவது என்பதை தவிர்த்து மருத்துவரை பார்த்து அதற்கான நோய் நாடி அதற்கான மருந்தை நீங்கள் வாங்கி சாப்பிட வேண்டுமே தவிர ஓவர் த கவுண்டர் வாங்கி சாப்பிடுவது பிரச்சனையை தந்துவிடும் ஆகையினாலே அதுல கவனம் அதேபோல் இந்த மாதம் முழுக்க டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே இரண்டாம் நிலையில குரு பகவான் வக்கரம் பெற்றிருப்பார் ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி அவர் குரு விரையாதிபதியாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் வக்கரம் பெற்று சில நன்மைகளை தருவார் ஆனால் சில தடை தாமதங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக அமையும் நினைத்தது உடனே நடக்கவில்லை என்ற வருத்தம் என்பது கூடாது எந்த முயற்சியிலும் விடாமுயற்சி என்பது வெற்றியை தரும் உறவினர்கள் மூலமாக அனுகூலம் ஏற்படுமா என்று பார்த்தால் சற்று கூடுதலாக கவனமாக நீங்கள் அவர்களிடம் இருக்க வேண்டும் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் அவரிடம் வந்தால் ஏதாவது பணம் கேட்டோ பொருள் கேட்டோ வந்தால் தவிர்த்து விடுங்கள் இல்லை என்று இல்லை என்றால் அது உங்களுக்கு வருங்காலத்திலே ஒரு சிக்கலை தரக்கூடியதாக இருக்கும் சனி பகவான் செவ்வாய் இந்த இரண்டுமே இந்த மாதம் முழுக்க சஷ்ட அஷ்டக யோகத்தில் இருக்கிறது அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நிலைகள் என்று பார்க்கும்போது தொழிலில் லாபம் இருக்கும் இருந்தாலும் தொழிலில் சட்டபூர்வமான விஷயங்களை சரியான முறையில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏதேனும் தேடி வரும் வம்புக்களிலிருந்து எப்படி தப்பித்து சீராக இருப்பது என்று ஒரு சாமர்த்தியத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய அந்த நிலைகளை கற்று தேர்ந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும் உங்களுடைய பர்சனாலிட்டியை எப்போதுமே ஒரு இன்முகத்தோடும் கோபம் இல்லாமலும் வைத்திருக்கும் போது அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும் அதை தவிர்த்து கோபத்தோடோ அல்லது எடுத்தெறிந்து பேசுவதோ எதிராளி தப்பாகவே இருந்தாலும் கூட நீங்கள் அதை கவனமாக கையாள வேண்டும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் நேச்சர் என்று சொல்லுவார்கள் மிக பண்போடு கையாண்டு அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை பார்த்து அதன் பின்பு சட்டப்படி எந்த விஷயத்தையும் சந்திக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தும் ராகு பகவான் இருக்கக்கூடிய நிலை பன்னிரெண்டாம் நிலை இந்த ராகு பகவான் எதையுமே பிரம்மாண்டமாக உங்களுக்கு சிந்திக்க வைப்பார் செயல்படுத்த வைப்பார் செலவு வைப்பார் அதை நீங்கள் உங்கள் இல்லத்திலே நடைபெற வேண்டிய திருமணங்களை பிரம்மாண்டமாக நடத்துவதாக அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம் வீடு ஒரு பிரம்மாண்டமான சற்று வசதிகள் கூட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம் அதே போல் உங்களுக்கு வாகன வசதிகளில் கூட லக்ஸரி ஒரு வாகனத்தை வாங்கலாம் ஆனால் தேவை என்றால் செய்யுங்கள் இருந்தாலும் கூட இல்லை என்றால் ஏதேனும் ஒரு விரயத்தை ஒரு செலவை சாதாரணமாக செய்வதை விட சற்று கூடுதல் செலவாக மாற்றி வைப்பது என்பது இந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினுடைய தன்மையாக அமைந்துள்ளது தொழில் நிச்சயமாக அனுகூலம் உண்டு பாகியம் உண்டு தனலாபம் இருக்கிறது சுப காரிய நிகழ்வுகள் இருக்கும் முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும் வேலையில நீங்கள் செய்யக்கூடிய வேலையில லாபம் என்பது நிச்சயமாக அமையக்கூடியதாக இருக்கும் நீங்கள் நினைத்தால் உங்களுடைய வேலை இடத்துல பணி இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய அந்த உண்மை நேர்மையின் மூலமாக அற்புதமான ஒரு தன லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது ஆறாம் இடத்துல கேது உங்களுடைய பணிவு கனிவு இவற்றின் மூலமாக ஒரு தன லாபம் சம்பள உயர்வு பதவி உயர்வு நன்மதிப்பை தந்துவிடும் ஆனால் ஏதேனும் அரசு வேலையிலிருந்து லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டால் இது அதற்கு நேர்மறை பதிலுக்கு நேர்மறையான ஒரு விளைவிற்கு பதிலாக எதிர்மறை நிகழ்வுகளை கூட தந்துவிடும் வழிபாடுகள் என்றால் முருகன் வழிபாடு குருவினுடைய வழிபாடு சூரியனுடைய வழிபாடு இவையெல்லாம் மிக அத்தியாவசியமாக நீங்கள் செய்ய வேண்டியது முருகனுக்கு எளிய வழிபாடு என்பால் செவ்வாய்க்கான வழிபாடுதான் முருகனுக்கான வழிபாடு முடிந்தவரை அதிகாலையிலே தினமும் கூட எளிய மந்திரங்களை சொல்லலாம் ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னு அங்காரக பிரச்சோதயா என்ற எளிய மந்திரத்தை முடிந்த அளவிற்கு சொல்லுங்கள் முடிந்தால் வைதீஸ்வரன் கோயிலோ அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பு இந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல திருத்தணி முருகனை சென்று தரிசனம் செய்து வருவதென்று மிக அற்புதமான பலன்களை தரும் இனிமையை தரும் ஏற்றத்தை தரும் கணவன் மனைவி வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு அற்புத நிலையை தரும் பிரிந்திருந்தவர்கள் அல்லது ஒன்றாக இருந்து மனவருத்தம் இருந்தால் அந்த மனவருத்தம் எல்லாம் நீங்கி ஒரு அற்புத இணைவு என்பது ஏற்படும் திருமணமானவர்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் அற்புதமான நிலை கோபம் மட்டும் கூடாது இணைந்த கரங்கள் தான் எதையும் சாதிக்கும் ஆகையினாலே வாழ்க்கை துணையோடு ஆலோசனை செய்து வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள் சில நேரங்களில வாழ்க்கை துணை ஏதோ ஒரு மனக்கவலை வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகண நிலைகள் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தருகிறது அது போன்ற நேரங்களில் தெய்வ நம்பிக்கையோடு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களுடைய வேலையையும் சற்று ஒதுக்கி வைத்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக சில நேரம் தினமும் செலவிடுவது என்பது குடும்பத்தினுடைய ஒற்றுமையை ஊங்கச்சையும் வெற்றி என்பதற்கும் குழந்தைகளுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை நிச்சயமாக தேவை பயணங்களிலே கவனம் தேவை குழந்தைகளும் நீங்களும் சென்று வரக்கூடிய நிலைகளிலே சற்று கூடுதல் கவனம் தேவை விளையாட்டு சமயங்களிலே குழந்தைகளுக்கு அடிபடாமல் இருப்பதற்கு என்ன முக்கியமான முன்னெச்சரிக்கையோ அவற்றை எடுப்பது நல்லது குழந்தைகளை தேவையில்லாமல் வீரதீர விளையாட்டுகளிலே ஈடுபடுத்துவது என்பது தவிர்க்க வேண்டியது அடிபடுவதற்கு ரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சில நேரங்களிலே தருகிறது குழந்தைகளும் சரி பெரியவர்களுக்கும் சரி மேஷராசி என்பவர்களுக்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பரிகாரம் என்று சொல்ல வேண்டும் என்றால் காலம் தாழ்த்துவது சோம்பேறித்தனம் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்திலே செய்யாமல் காலம் தாழ்த்துவது உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை குறைத்துவிடும் மாணவர்களுக்கு கல்வி என்றால் ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியன் அஷ்டம நிலையில இருக்கும்போது புதனோடு இணைந்திருந்து குரு பார்வை இருப்பதன் காரணமாக எல்லா நுட்பம் எல்லாம் தெரிந்திருந்தாலும் கூட படித்த கேள்வி மாவட்டம் பரீட்சையில் வராமல் போகக்கூடிய சூழ்நிலை என்பது டிசம்பர் பாதி வரை இருக்கிறது அதன் பின்பு ஞாபக சக்தி மேம்படும் வெற்றிக்கான வழிகள் எல்லாம் அற்புதமாக இருக்கும் காதலை பொறுத்தவரை சற்று பேச்சில இனிமையோடு இருந்தால் காதல் கசக்கப் போவதில்லை இருந்தாலும் கூட டிசம்பர் மத்திய வாக்கு வரை காதல் சார்ந்த விஷயத்துல தேவையற்ற முன்கோபம் காதலர்களோடு தேவையற்ற பேச்சு வீண் விவாதங்கள் எல்லாம் ஏற்பட்டால் தன்னை சிக்கலிலே உறவு முடிவுகளிலே நடந்து பிரிந்து பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு என்பதற்கும் ஆகினாலே டோன்ட் ஸ்பாயில் ரிலேஷன்ஷிப் அப்டு பிப்டீன் டிசம்பர் உடல் நலத்தை பொறுத்தவரை மீண்டும் சொல்கின்றனர் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சிவாய் மிகப்பெரிய ஒரு தந்து தந்துவிடுவதற்கு வாய்ப்பில்லை கவனக்குறைவாக இயந்திரங்களை இயக்குபவர்கள் குழந்தைகள் வீர தீர விளையாட்டுகளிலே ஈடுபடுவது அல்லது தேவையற்ற ஒரு உடற்பயிற்சி வேக வேகமாக வாகனங்களை ஓட்டுவது இவற்றை தவிர்ப்பது வயிறு சார்ந்த விஷயத்தில் வயிறு கோளாறு வராமல் இருக்க வேண்டுமென்றால் சாதகமான உங்களுக்கு ஏற்ற உணவுகளை எது ஏற்குமோ உடலுக்கு அதை மட்டும் முன்பது சிறப்பை தரும் இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்க்கும்போது டிசம்பர் இருபத்தி ஏழு மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழு துவங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரவு பதினொன்று இருபத்தி ரெண்டு வரை இருக்கிறது ஆகையினாலே இருபத்தி ஏழு மதியத்திற்கு மேலும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள் சந்தாசம நாட்கள் இந்த நாட்களிலே புதிய வேலையை துவங்குவது புதிய ஒப்பந்தத்தில் ஈடுபடுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது நீண்ட நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிக நல்லது பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் அனுகூலம் என்றால் இந்த டிசம்பர் மாதத்தில் இரண்டு நாலு எட்டு ஒன்பது பதிமூன்று பதினாலு ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் அனுகூலம் எடுக்கும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்த்தேன் என்றால் டிசம்பர் ஒன்று டிசம்பர் ஒன்பது பத்து பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது வெற்றியை தரும் எனது அன்பு நேர்களை பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதன்போது சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் பட்டனை அணி அழுத்தி தொடர்ந்து இணைந்த ஆதரவு அன்போடு வேண்டுகின்றேன் நன்றி